உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்கள். உங்கள் ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் பல மாதங்களாக, சில ஆண்டுகளாக ஆசிரியர்களுடைய குரலாக ஒலித்து வருகிறது. பல நேரங்களில் இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளையும் பற்றி அது பேசி வருகிறது. இன்றைக்கு நான் உங்களோடு பேசப்போகின்ற விஷயம் என்னவென்றால், நேற்று நமது நாட்டினுடைய குடியரசு தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அனைத்து மாநிலங்களிலும் சிறப்பான முறையில் கொடியேற்ற கொடியேற்றி மக்கள் அந்த குடியரசு தினத்தை சிறப்பாக கொண்டாடினார்கள். அனைவருக்கும் எனது நன்றிகளும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நமது நாடு புதிய ஒரு அரசியலமைப்பை உருவாக்கி அதன்படி நாம் இந்த நாட்டை ஆண்டு வருகிறோம். இந்த மக்களுக்கு சலுகைகள், உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு ஓட்டு என்கிறது நம்முடைய ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் என்று சொல்லக்கூடிய நமக்கு முந்தைய தலைமுறை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் வழங்கியிருப்பார். அனைவரும் சமம். நம்முடைய அரசியலமைப்பு என்று சொன்னால் அனைவரும் சமம். ஆனால் இன்னைக்கு அவங்க பொருளாதார அடிப்படையிலோ இல்லை கல்வி அடிப்படையிலோ பார்த்தால் பெரிய டிஸ்கிரிமினேஷன்ஸ் இங்கே இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதெல்லாம் குறைப்பதற்காக தான் நாம் உழைக்க வேண்டும். இந்த அரசாங்கம் இந்த மக்களிடையே இருக்கின்ற அந்த வேற்றுமைகளை குறைக்க முயற்சிக்க வேண்டும். இப்போது இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது? ஆசிரியர்கள் துறையை எடுத்தீங்கன்னா ஒரு ஆசிரியர் அங்கே நிரந்தர பணியை இருக்கிறார். சில ஆசிரியர்களை அவர்கள் தற்காலிகமாக அங்கே பணி நியமனம் செய்கிறார். நிரந்தர பணி என்றால் அது ஒரு ஒரு லட்சம் ரூபாய் அங்கே சம்பளம் கொடுக்க வேண்டிய இடத்திலே இருபதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஆசிரியர் நியமிக்கிறார். இது எப்படி ஒரு சரியாகும்? நிறைய ஆசிரியர்கள் எல்லாம் இன்றைக்கு ரோட்டிலே வந்து அவர்கள் போராட்டங்கள் செய்து கொண்டிருக்கின்றார். அதனால் நான் தமிழ்நாடு அரசையும் இந்திய அரசையும் நான் கேட்டுக்கொள்வது, இந்த மாதிரியான ஒரு டிஸ்கிரிமினேஷனை நீங்கள் இந்த கல்வித்துறையிலே நீங்கள் புகுத்தாதீர்கள், தயவு செய்து. இந்த ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் அங்கே மரியாதையோடும் அவர்கள் மன நிறைவோடும் பணியாற்ற வேண்டும். அதனால் நீங்கள் இப்போது அமர்த்திருக்கின்ற தற்காலிக ஆசிரியர்களாக இருக்கட்டும், பகுதி நேர ஆசிரியர்கள், அவர்களை எல்லாம் நீங்கள் பணி நிரந்தரம் செய்து அவர்களை நிரந்தர ஆசிரியர்களாக தயவு செய்து நீங்கள் தமிழ்நாட்டிலே நீங்கள் அவர்களுக்கு பணி நியமனம் கொடுக்க வேண்டும் என்ற நேரத்திலே நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். டிஸ்கிரிமினேஷனை நீங்கள் குறைக்க வேண்டும். நாம் எல்லோரும் ஒரே ஓட்டு என்பது, நாம் எல்லோரும் சமம் என்பதைத்தான் அங்கே குறிக்கிறது. அதனால் இந்த மக்கள் பணம் இல்லாமல் கஷ்டப்படுவதெல்லாம் பார்க்கும்போது நாம் இந்த சமூகத்திலே இந்த வேற்றுமைகள் எல்லாம் குறைத்து அனைத்து மக்களும் ஒரு நல்ல மனநிறைவோடு ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அதற்காக நாம் தொடர்ந்து உழைக்க வேண்டும் என்கிற எண்ணம் தான் நமக்கு வருகிறது. இந்த குடியரசு தினத்திலே நாம் அந்த மாதிரியான ஒரு நல்ல முடிவை எடுத்து இந்த சமூகத்திலே ஒரு வேறுபாடுகளை குறைக்கக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்க நாம் தொடர்ந்து உழைப்போம், அதிலே முயற்சியில் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.